கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலர் வாயை மூடாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சில நேரம் எஃப்எம் ரேடியோன்னு கூட கிண்டல் பண்ணுவாங்க. They used to tease them as F M radio. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. They used to talk continuously. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிரசங்கி பத்து பதினாலு, இதோடைய முன்பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மூடன் மிகுதியாய் பேசுகிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மூடன் மிகுதியா பேசுறானா, முட்டாள். வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஒரு மருமகன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான்னா வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். சர்ச்சில் பார்க்க வர்றவங்க கிட்டயும் அவன் வளவளன்னு எதாவது ஒன்றை பேசிகிட்டே இருப்பான். அவன் பேச்சுக்கு பயந்தே நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. அவன் சர்ச்சிலையும் விட்டு வைக்கல. திடீர்னு வேலை நேரத்தில் அவர்கிட்ட போய் உட்காந்து எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பான். எல்லாத்தையும் பொறுமையாக சர்ச்சில் கையாண்டுக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் ரொம்ப முக்கியமான வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இவன் சர்ச்சில் கிட்ட போய் உட்காந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்டான். சர்ச்சில் என்னன்னு பொறுமையாக கேட்டாரு. அவன் கேட்டான், ராஜதந்திரம்னா என்ன, இதை எனக்கு சொல்லுங்க, எனக்கு புரியல அப்படின்னு. சர்ச்சில் அவனுக்கு ராஜதந்திரம்னா என்ன அப்படின்றத தெளிவாக விளக்குனாரு. அதுக்கப்புறம் அவன் அவர்கிட்ட கேட்டான், இந்த உலகிலேயே சிறந்த ராஜதந்திரி யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு. சர்ச்சில் அதுக்கு சொன்னாரு, இத்தாலி தேசத்தை சேர்ந்த சர்வாதிகாரியான முசோலினி தான் எனக்கு தெரிஞ்ச சிறந்த ஒரு ராஜதந்திரி அப்படின்னு. அப்ப இவன் கேட்டான், உங்களை தான் எல்லாரும் சிறந்த ராஜதந்திரின்னு சொல்றாங்க, நீங்க என்ன முசோலினிய சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு சர்ச்சில் சொன்னாரு, ஆமா, எதுக்காக நான் சொல்றேன்னா முசோலினிக்கு ஒன்ன மாதிரியே ஒரு மருமகன் இருந்தான். இப்படிதான் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் வேலை நேரத்துல தொந்தரவு பண்ணதுனால தன்னுடைய கை துப்பாக்கி எடுத்து அந்த மருமகனை அவர் சுட்டு கொன்னுட்டாரு. நான் சரியான ராஜதந்திரி நிரூபிக்கணும்னா உன்னையும் ஒரு நாள் அப்படி சுட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஒண்ணுமே பேசல, எந்திரிச்சு போயிட்டான் அந்த மருமகன் அங்கிருந்து. அதுல இருந்து அவர் கிட்டையும் வரமாட்டான், வளவளன்னு பேசுறதையும் நிறுத்திட்டான். தேவையில்லாம பேசி நேரத்தை விரயமாக்குறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.